ஓகே. இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். அன்னையாம் திரு அவையோடு இணைந்து பொது காலத்தில் 29ஆம் ஞாயிறை கொண்டாட தாயாம் திரு அவையானது நம்மை பணிக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வை பொறுத்தமட்டில் பணமும் பதவியும் அதிகாரமும் ஆசைகளும் வந்தபின் நம் அனைவருக்கும் வரக்கூடிய ஒரு வியாதி பார்வை குறைபாடு. உண்மையிலேயே இந்த நிகழ்வுகளை நாம் மனித வாழ்வோடு தொடர்படுத்தி பார்க்கின்ற பொழுது நாம் பார்க்கக்கூடிய பார்வைகள் ஒரு மனிதனை எந்த நிலையில் நாம் பார்க்கின்றோம் என்பதில் தான் இருக்கின்றது. பல பொருட்கள் வாயிலாக கொடுக்கக்கூடிய முக்கியத்துவங்களும் பொருட்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தின் அடிப்படையில் நம்முடைய மனித வாழ்வானது பிரிக்கப்படுகின்றது. ஒரு மனிதன் மனிதனை சார்ந்தவனாக இல்லாமல் பொருட்களின் வாயிலாகத்தான் இவர்களை தரம் பிரித்து இவர்களுடைய நிலையை உணர்ந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலையானது இந்த சமூக பார்வையும் இந்த நிலையில் தான் இருக்கின்றது. ஆக நம்முடைய வாழ்வினுடைய சூழலில் நாம் எத்தகைய நிலையில் மனிதர்களை மனிதர்களாக மதிக்கின்றோம் என்பதில் தான் இந்த நிலையானது அடங்கி இருக்கின்றது. மனிதர்களை மனிதர்களாக பார்க்கக்கூடிய நிலை மறந்து மனிதர்களை பொருட்களோடு தரம் பிரித்து பார்க்கக்கூடிய மக்களாக இந்த காலச்சூழல், இந்த நுகர்வு கலாச்சாரம், இந்த அரசியல் இவைகள் அனைத்தும் இந்த நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் வாசங்களும் வழிபாடும் இறைவனின் நீதியையும் இறைவனின் நம்பிக்கையையும் இறைவனிடம் இடைவிடாமல் வேண்டக்கூடிய அந்த நிலையை பற்றி சிந்தித்து பார்க்க நம்மை அழைப்பு விடுக்கின்றது. லூக்கா நற்செய்தி, இந்த நற்செய்தி வாசகமானது மற்ற எந்த நற்செய்தியிலும் இதை போன்ற ஆழமான இறை வார்த்தைகள் இந்த நிலையில் கிடையாது. மாறாக இந்த லூக்கா நற்செய்தியில் மட்டுமே இந்த ஒரு பகுதியானது அமைந்திருக்கின்றது. இயேசுவின் பயணங்களின் ஒரு இறுதி பயண அனுபவமாக இது அமைகின்றது. எருசலேம் நோக்கிய இயேசுவின் பயணத்திற்குடைய சீடர்களுக்கு இயேசு இறைவேண்டல்கள் செய்ய வேண்டும் என்பதை பற்றி அழகுற தெளிவுற இவரை விளக்குகின்றார். எருசலேம் நகரில் இயேசு பின்னால் இதற்கான காரணம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது, பின்னாட்களில் நடக்க இருப்பதை இயேசு முன்கூட்டி தன்னுடைய சீடர்களுக்கு இவற்றை இந்த நிகழ்வுகளை எல்லாம் சொல்லுகின்றார். ஏனென்றால் அங்கு அதிர்ச்சியும் மனக்கலக்கமும் கொள்ளாமல் மனம் தளராமல் இறைவேண்டல் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் மபரன் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு இவைகளை பணிக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த கால சூழலிலும் சரி, இயேசு வாழ்ந்த அந்த கால சூழலையும் நாம் புரட்டி பார்க்கின்ற பொழுது நீதி என்பது ஏழைகளுக்கும் விதவைகளுக்கும் அனாதைகளுக்கும் கைம்பெண்களுக்கும் இது ஒரு எட்டாக்கனியாகவே இருந்து வருகின்றது. காரணம், இந்த சமூக கட்டமைப்பும் இந்த நிலையில்தான் நம்மை சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கின்றது. இந்த ஏழைகளுக்கு உலகின் நீதி தேவதை என்பவள் தன்னுடைய கண்களை மறைத்து கள்ள மௌனம் செலுத்தி வருகின்றாள். பல நேரங்களில் இதை அனுசரித்து இது நீதியின் கட்டமைப்பிலிருந்து இது மாறுபட்டு சமூகத்தில் பணத்தாலும் அதிகாரத்தாலும் பொருளாலும் அதிகம் நிறைந்தவர்களுக்கு இந்த நீதி தேவதையினுடைய கண்களானது திறக்கப்படுகின்றது. ஆனால் பல்வேறு வகையில் கஷ்டப்படக்கூடிய, துன்பப்படக்கூடிய, துயரப்படக்கூடிய மக்களுடைய நிலையானது இங்கு மறுக்கப்படுகிறது. அவர்களுடைய நிலையிலிருந்து பார்ப்பதற்கான சூழலானது இந்த சமூகத்தின் பெயரால் இந்த சமூகம் அவர்களை கண்டும் காணாமல் இருந்து வருகின்றது. எனவே இங்கு நீதி தேவதையினுடைய கண்களானது அடைக்கப்பட்டு, நீதியானது சுரண்டப்பட்டு, நீதியானது இங்கு பரிதவித்துக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நற்செய்தி வாசகத்தில் இன்னும் ஒரு அழகான கதாபாத்திரம், இரண்டு கதாபாத்திரங்கள் இருக்கின்றன. ஒன்று ஏழையான அந்த கைம்பெண், இரண்டு அந்த நீதிபதி. கடவுளுக்கு அஞ்சாமல், மனிதர்களை மதிக்காமல், பணி வாழ்வுக்கு பின்பாக ஓய்வு எடுக்கக்கூடிய அந்த நாளில் உடைய சிற்றின்பத்திற்காக தன்னுடைய நீதியை, தன்னுடைய தர்மத்தை, தன்னுடைய நியாயத்தை விற்கக்கூடிய நபர்களாக இந்த நீதியரசர்கள் இருந்து வருகின்றார்கள். எனவே இவர்களுடைய இந்த பார்வையில் நீதியானது இங்கு சுரண்டப்படுகின்றது, இந்த ஏழைகளுடைய வாழ்வானது இங்கு மறுக்கப்படுகின்றது. எனவே இவைகளை கடந்து இந்த நற்செய்தி வாசகம் காட்டுகின்ற இந்த வாழ்வின் பாதையை, நீதியின் பாதையை இறைவனுடைய திட்டத்தில் நாம் எவ்வாறு செயலாற்ற வேண்டும், இறைவனுடைய அன்பு பார்வை எவ்வாறு இருக்கின்றது, நீதியின்படி வாழ்வதற்கான அந்த சூழலை நாம் இந்த சமூகமானது ஏற்படுத்த வேண்டும் என்ற அந்த நோக்கில்தான் இன்றைய வாசகங்களும் வழிபாடும் நம்மை சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த தலைவர்கள் எப்படிப்பட்ட தலைவர்களாக இருக்கின்றார்கள் என்றால், பொருட்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கின்ற போது மனிதர்களை மறந்தவர்களாக, மனித எண்ணங்களை இவர்கள் கடந்தவர்களாக, மனித சிந்தனையிலிருந்து மனிதனை பார்க்காத ஒரு சூழலில் தான் இந்த சமூகமானது நம்மை நகர்த்தி கொண்டே இருக்கிறது. மனிதனை மதிக்காத எந்த சமூகமும், மனிதனை மனிதனுடைய எண்ண இடத்திலிருந்து பார்க்காத எந்த சமூகமும் இறைவனையும் இறைவனுடைய நிலையையும் அந்த இறைவனுடைய உடனிருப்பையும் உணர முடியாது என்பதே நிதர்சனமான உண்மை. நாம் பெரிய அரங்கில் மனித நேயத்தை பற்றி பேசலாம், பெரிய அரங்குகளில் மனிதன் இரக்கம், பரிவு, பரிதவிப்பு இவைகளை பற்றி பேசலாம். ஆனால் ஒருவன் கஷ்டத்தில் இருக்கின்ற போது, துன்பத்தில் இருக்கின்ற போது, நீதி நியாயங்கள் இவைகள் தளர்க்கப்படுகின்ற போது அதை பார்த்தும் பார்க்காமல் கண்டுகொள்ளாமல் போகக்கூடிய எந்த நிலையிலும் நாம் அதற்கு வஞ்சகம் செய்கின்றோம். அந்த நிலைக்கு நாம் கடந்து போக வேண்டும் என்பது, கடந்து நாம் சென்று கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் இன்றைய சூழலினுடைய யதார்த்தமான உண்மையாக இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்தை இன்னும் பல பின்னணிகளில் நாம் பார்க்கின்ற போது இங்கு இருக்கக்கூடிய இரண்டு கதாபாத்திரங்களில் முதலான அந்த கதாபாத்திரமானவள் அந்த கைம்பெண்ணாக இருக்கின்றாள். அந்த கைம்பெண்ணினுடைய நீதி பார்க்கும் தன்னுடைய நீதிக்காக அந்த நீதி அரசரினுடைய இல்லத்தின் முன்பாக நெடுநாள் அவர்களை தொந்தரவு செய்து அவருடைய நிலையை உணர்ந்து கொண்டு அவரை தொந்தரவு செய்து தனக்கான நீதி இவரிடமிருந்து வரும் என்ற அந்த ஏக்கத்தில் அவரை தொந்தரவு செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கின்றார். அதே நிலையில் அந்த நீதி அரசரினுடைய யதார்த்தமான குணம் என்பது கடவுளை மதிக்காமல், பிற மனிதர்களை கண்டுகொள்ளாமல், கடவுளுடைய அந்த இரக்கத்தை அன்பை உணராமல், மனிதர்களுடைய மனநிலையை உணராத ஒரு நீதி அரசராக இருக்கின்றார். எனவே இவைகளை கடந்து இறைவனுக்கும் இந்த மனிதருக்குமான இடையில் உள்ள அந்த உறவு நிலையில் இந்த நீதி அரசருடைய செயல்பாடு இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த மோசே காலத்து சட்டங்களும் அந்த இறை வார்த்தைகளும் நமக்கு எடுத்துரைக்கின்றது. முதலில் பார்க்கின்ற போது இந்த கைம்பெண், யூத சமுதாயத்தில் இந்த கைம்பெண்கள் எவ்வாறு அறியப்படுகின்றார்கள் என்றால் அவர்களுடைய இருப்பு நிலையை பார்த்து, அவர்கள் அணிகின்ற ஆடை அணிகலன்கள் இவைகளை பார்த்தே இவர்களுடைய நிலையானது அறியப்படுகிறது. குறிப்பாக அவர்கள் இடுப்பில் சாக்கு உடை தரித்ததோடு மட்டுமல்லாமல் கைம்பெண்ணுக்குரிய ஆடை அணிந்திருந்ததாகவும் அந்த இறை வார்த்தைகள் நமக்கு விளக்கம் தருகின்றன. அதே போன்று இந்த பழைய ஏற்பாட்டில் இங்கு நீதி வழங்கக்கூடிய முறையானது சற்று வித்தியாசப்படுகின்றது. நம்முடைய சமுதாயத்திலும் நீதிகள் என்பது ஏற்கனவே பதிவிட்டது போன்று மனிதர்களை மனிதராக பார்க்கக்கூடிய அந்த நிலை கிடையாது. மாறாக மனிதர்கள் வைத்திருக்கக்கூடிய பொருட்கள், பணம், பதவி, ஆடம்பர நிலை, அவர்கள் பயன்படுத்துகின்ற இவைகள் வைத்துதான் ஒரு மனிதனுடைய இருப்பு நிலையானது அறியப்படுகின்றது. எனவே இவைகளை வைத்துதான் ஒரு மனிதனானவன் மதிக்கப்படுகின்றான். இந்த சமூகத்தின் பார்வையில் அவர் பெரிய ஒரு நபராக தன்னை உயர்த்துகின்றான், பெரிய நபர்களாக பார்க்கப்படுகின்றான். எனவே இவைகளை கடந்து வாழ்வதற்கான நிலையைத்தான் இங்கு குறிப்பிடப்படுகிறது. இந்த பழைய பகுதிகளில் இந்த நீதி வழங்கும் முறையானது பாலஸ்தீனம் போன்ற அந்த பகுதிகளில் நீதி வழங்கும் முறைகளானது யூதர்களுக்கு என்று தனி சட்டமும் பிற இனத்து மக்களுக்கு தனி சட்டமும் தனி நீதிபதிகளும் இருக்கின்றன. எனவே இவர்கள் மிஷ்னா அந்த நூலின்படி நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் 3 நீதிபதிகளும் பணம் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் ஒரு நீதிபதியும் இருந்து அவர்களுக்கு செயல்படுவார்களாம். இது யூதர்களுக்கு என்று தனி சட்டங்களும் பிற இனத்து மக்களுக்கு தனி சட்டங்களும் உண்டு. எனவே இவர் இந்த யூதர்கள் வாக்கு கொடுத்தபடி அந்த சட்டத்தை அவர்கள் ஏற்றுகின்றார்கள். இந்த புற இனத்து மக்கள் கையூட்டை பெற்று சட்டத்தை தங்களுக்கு ஏற்றார் போல அவர்கள் அந்த நீதியை மாற்றுகின்றார்கள். காரணம், இந்த கையூட்டு என்பது அவருடைய வாழ்வில் பொருட்களாகவோ விலங்குகளை காணிக்கை செலுத்துவதன் மூலமாகவோ நிலங்களை கையளிப்பதன் வாயிலாகவோ இந்த நீதியை இவர்கள் எதிர்பார்க்கின்றனர். நம்முடைய சமுதாயமும் இந்த வகையில்தான். ஒரு நீதி நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் கையூட்டு இல்லாமல் நாம் நீதி தேவதையினுடைய கண்களை மறைத்து நாம் இறைவனுடைய அன்பிலிருந்து இறைவனுடைய நம்பிக்கையிலிருந்து தளர்ந்து சென்று நாம் இந்த இவைகளை பெறக்கூடிய மக்களாக நாம் இருக்கின்றோம். இந்த கால சூழலும் இதையே தான் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. எனவே இந்த கைவிடப்பட்ட இந்த அனாதைக்குரிய இந்த பெண்ணிற்கு இந்த கையூட்டை கொடுக்கக்கூடிய நிலை இல்லாததன் காரணமாகத்தான் அவர் அந்த நீதி அரசருடைய இல்லத்தின் முன்பாக இன்று அவரை தொந்தரவு செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கின்றார். எனவே தான் விவிலியத்தில் இந்த பகுதியை நாம் சீராக் புத்தகம் அதிகாரம் 35 இறை திருவசனங்கள் 14 இருந்து உள்ள இந்த இறை வார்த்தைகள் இவ்வாறு கூறுகின்றன. நீங்கள் கைவிடப்பட்டோரின் வேண்டுதலை இந்த நீதி அரசர்கள் புறக்கணிக்க கூடாது. கைவிடப்பட்ட பெண்களினுடைய கைவிடப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய தாழ் நிலையில் இருக்கக்கூடியவர்களுடைய வேண்டுதல்களை அவர்கள் புறக்கணிக்க கூடாது. இரண்டாவதாக, தம்மிடம் உரையாடும் கைப்பெண்களை அவர்கள் கைவிடக்கூடாது. தங்களுக்கு நீதி வேண்டும் என்று அவர்களை தேடி வரக்கூடிய ஏழைகளை அவர்கள் கைவிடக்கூடாது. மாறாக மூன்றாவது, அவர்கள் கண்ணீர் வரக்கூடாது. ஏனென்றால் நீதி அரசனுடைய வேலையானது அவர்களை பார்க்க வேண்டும், அவருடைய எண்ணங்களை அவருடைய செயல்களை அறிய வேண்டும் என்பதுதான் இங்கு கொடுக்கப்படக்கூடிய நிதர்சனமான உண்மை. ஆக இவர்களிலிருந்து மாறுபட வேண்டும் என்றால் இந்த யூதர்களுக்கும் இந்த பிறவினத்து மக்களுக்குமான இந்த மாற்றங்களை எவைகள் வாயிலாக நாம் அளவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் யூதர்களுடைய அந்த இறை அச்சத்தின் வாயிலாகத்தான் இவைகளை நாம் அளவுகோலாக கொண்டு இருக்க முடியும். முதலாவதாக யூதர்களுடைய இந்த ஆன்மீகம் வாழ்வின் ஒரு அடிநாதம். ஆன்மீகம் என்பது அவருடைய வாழ்வின் ஒரு முக்கிய பங்காக இருக்கின்றது. கடவுளை தொழ வேண்டும், கடவுளுடைய இடத்திற்கு தங்களுடைய எண்ணங்களை தங்களுடைய எதிர்பார்ப்புகளை கடவுளிடமிருந்து பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். கடவுளுக்கு சொந்தமான மக்கள் என்று தங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றனர். ஆனாலும் கூட லேவியர் புத்தகம் அதிகாரம் 19 இறை திருவசனங்கள் 14 உன் கடவுளுக்கு நீ அஞ்சி நடக்க வேண்டும். அதே போல லேவியர் புத்தகம் அதிகாரம் 19 இறை திருவசனங்கள் 32 பார்க்கின்ற போது கடவுளுக்கு அஞ்சி வாழ வேண்டும், நானே உன் கடவுள் என்ற இறை வார்த்தையினுடைய அந்த தாக்கத்தை அவர்கள் மென்மேலும் கொண்டு கொண்டதனால் அந்த ஆன்மீகத்தினுடைய இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக முதிர்ச்சியை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். ஆன்மீகமானது அவருடைய வாழ்வின் முக்கிய பங்காக இருக்கிறது. எனவேதான் அந்த நீதியை சொல்லுகின்ற அந்த நீதி அரசர்கள் திருப்பாடல் அதிகாரம் 68 இறை திருவசனம் 5 திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும், ஆண்டவர் அயல் நாட்டில் திருப்பாடல் 146 இறை திருவசனங்கள் 9 ஆண்டவர் அயல் நாட்டினரை பாதுகாக்க இருக்கின்றார். மேலும் விடுதலை பயணம் அதிகாரம் 22 20 வசனங்கள் 22 கைம்பெண்கள் அனாதை யாரையும் தீங்கிழைக்க கூடாது என்ற அந்த நிலையை பற்றி விவிலிய வசனங்கள் நமக்கு குறிப்பிடுகின்றன. ஆக அன்புக்குரியவர்களே, நாம் இந்த நீதியை நாம் பெற வேண்டும் என்றால் இறைவனுக்கு கையூட்டு கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. நாம் முதலில் மனிதர்களாக இருக்க வேண்டும். மனித மனங்களில் மாற்றம் பெற வேண்டும். நீதியானது இவைகளிலிருந்து உருவாக வேண்டும். இரக்கம், அன்பு இவைகளிலிருந்து நாம் பற்றி பறிக்க வேண்டும். இறைவனுடைய கருணையும் நம்முடைய வாழ்வில் அது வழிநடத்தும். இறைவனுடைய இந்த இரக்கத்தை, இறைவனுடைய இந்த இறை வேண்டல்களை பல்வேறு நபர்கள் மூலியமாக, இந்த விவிலிய கதாபாத்திரங்கள் மூலியமாக, விவிலிய கதை மாந்தர்கள் மூலியமாக, பல புனிதர்களுடைய வாயில் வழியாக நாம் பெறுகின்றோம். அந்த வகையில் முதலாவதாக பார்க்கின்ற பொழுது புனித மோனிக்கம்மாள் தன்னுடைய மகன் அகஸ்டிற்காக அவர் வேண்டிய அந்த இறை வேண்டல், அகஸ்டினுடைய வாழ்வில் அவர் பல்வேறு தவறுகள் செய்த போதிலும் அவருக்குரிய அந்த வாஞ்சையோடு இறைவனை தேடி சென்று இறை வேண்டல் செய்து இறைவனின் முன் கண்ணீர் விட்டு முழந்தாளிட்டு தன்னுடைய மகனுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்பதற்காக அல்லும் பகலும் இறைவனை வேண்டினார். இறைவன் தன்னுடைய சீடர்களுக்கு, அவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு கற்பித்தது போன்று இறை வேண்டல் செய்யக்கூடிய அந்த நம்பிக்கையை பெறக்கூடிய மக்களாக அவர்கள் இருந்தார்கள். இரண்டாவதாக பார்க்கின்ற போது எலிசபெத் அம்மாள் தன்னுடைய திருமுழுக்கு யோவானை பெற்று தந்தது. பல்வேறு கஷ்டங்கள் இடையூறுகளை கடந்து இறைவன் மீது கொண்ட அந்த நம்பிக்கையால் இறை பிள்ளையாக மாறக்கூடிய அந்த உரிமையை அவர் வாழுகின்றார். அன்னை மார்த்தா மரியா லாசர் இறந்து உயிர் பெற்றது. இவைகள் அனைத்தும் கடைசியாக மாபரன் இயேசு விவிலியத்தில் நாம் பார்க்கின்ற போது மாபரன் இயேசு கெத்செமனி தோட்டத்தில் இரத்த வியர்வை வைத்து இறைவேண்டல் செய்து தந்தைக்கும் தனக்குமான உறவு நிலையில் அதை புதுப்பித்துக் கொள்கின்றார். ஆக விடாப்பிடியான ஒரு முயற்சியோடு இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு இறை அனுபவம் பெற்ற பிள்ளைகளாக நாமும் மாறி வாழ இறை வேண்டல் தான் இந்த உலகத்தின் ஒளியாக நம்மை இறைவனுடைய அன்பில் நிலைத்திருக்க, கடவுளுடைய நீதியை பார்க்க, கடவுளுடைய பராமரிப்பை தேட இந்த இறை வேண்டல் தான் நம்மை இன்னும் அதிகமாக நம்பிக்கை வாழ்வில் வளர செய்கிறது. வலிமிகுந்த இந்த வாழ்க்கையில் இறைவனுடைய அந்த இறைவேண்டல், இறைவன் மீது கொண்ட நம்பிக்கை, இறைவன் மீது கொண்டுள்ள அந்த தனியா தாகம் நம்முடைய வாழ்வை மாற்றும். நீதி நேர்மை என்பது நம்முடைய வாழ்வை பொறுத்து மனித மனங்களிலிருந்து வருகின்றது. இந்த நீதியை இறைவனுடைய நம்பிக்கையின் மூலம் நாம் பெற்று இறைவனுடைய பிள்ளைகளாக மாறி வாழ்வதும் இறைவனுடைய பராமரிப்பில் இறை இரக்கத்தை பின்பற்றி வாழ்வதற்கான அருள் வரங்களை நாம் கேட்போம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.